நம்ம விஜயும் வெண்பாவை இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணாரு. ஆனா கடைசியில டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வெண்பாவை காப்பாத்தி விஜய் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைக்கும் போது தான் நம்ம விஜய்க்கு உயிரே வருது. அதே சமயம் இப்போ நம்ம வெண்பா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே கொஞ்சமாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு பார்க்கணும். அதாவது நம்ம வெண்பா இருந்துட்டு இந்த மாதிரி தான் இந்த நிச்சயதார்த்தம் நடக்கக்கூடாது, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதா சித்தியை வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கலவா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விஜய் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போறாங்க. கடைசியில நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அதை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா வெண்பாவுக்கு சுத்தமாக பிடிக்காத ஒருத்தவங்களை அம்மாவாக கூட்டிகிட்டு வந்தால் எப்படி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கொஞ்சமாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கணும். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் வெண்பாவை தூக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி போகிறாங்க. அங்கே கொண்டு போய் சேர்த்தா டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் சொல்ல முடியும், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு நம்ம வெண்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க் அதாவது ட்ரீட்மெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம வெண்பா ஏற்கனவே வந்து மூச்சு விட முடியாம தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஆக்சிஜன் மாஸ்கெல்லாம் வச்சு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹெல்த்தை வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா போராடிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆளுங்க யாராச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூச்சு திணறல் ஏற்பட்டிருந்தா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. அதாவது கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா உடனே க்யூர் ஆயிருப்பாங்க. பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சின்ன குழந்தை அப்படின்றதுனால அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை காப்பாற்றுறதுக்கு எந்த அளவுக்கு முயற்சி பண்ணணுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸும் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியில் எப்படி ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை காப்பாற்றி கூட்டிகிட்டு வரது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் கிட்டையும் வித்யா அம்மா கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒப்படைக்கிறாங்க நம்ம வெண்பாவை. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. வெண்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு உடனே அப்படியே உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் விட்டுட்டு வித்யா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஓடோடி வந்தாங்க. இங்கே வந்ததுக்கப்புறமா நம்ம வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதாவது அந்த கபோர்டுக்குள்ள நீ எப்படிம்மா போன அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கும்போது நானாக தான் போனேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட டாடா வந்து ரஞ்சிதா சித்தியை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதாவது நான் காணும்னு சொல்லிட்டு வந்து தேடுவாங்க அப்படின்றதுனால அங்கே போய் நான் ஒளிஞ்சுக்கிட்டேன். ஆனால் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா காற்று வராதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது, அதுக்கப்புறம் மூச்சு திணறி வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே மயக்கமாயிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இங்கே பாரு வெண்பா, நீ இந்த மாதிரிலாம் இனிமேல் தப்பு பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாமல் கடைசியில் விஜய் கிட்டேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. விஜய், குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரையும் கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறீங்களே, அவங்களாம் சுத்தமாக பிடிக்கல, அப்புறம் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு கொஞ்சம் அட்வைஸும் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் விஜய் வந்து இப்போ என்ன அதை கேட்கக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்காரான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இந்த கல்யாணத்தை நடத்தியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போதும் ஒரு பக்கம் சுற்றிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் வேறு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்திருக்கு. இப்படிலாம் இருந்துட்டு இருக்க சமயத்தில் நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எதிர்த்து இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தினாரு அப்படின்னா வெண்பாவுக்கும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.